அப்ப நான் விட்டுட்டு போயிட்டா நீயும் விட்டுட்டு போயிருவியா? என்ன தேடி வரமாட்டியா?
தொல்லை முடிஞ்சுட்டு போகிறத விட்டுட்டு உன்னை தேடிட்டு வேற வருவாங்க. ஹே லூசு, நான் சும்மா சொன்னேன்டி. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? நான் உன்னை விட்டு போனாலும் நீ என்னை விட்டு போக மாட்ட. எனக்கு நல்லாவே தெரியும்.
எங்க அப்பா வேற எனக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுல சின்சியரா இறங்கிட்டாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ வீட்ல வந்து சீக்கிரமா பேசு.
ஏய் கொஞ்சம் பொறுடி, நான் செட்டில் ஆகிட்டு நானே உங்கள் வீட்டிலேருந்து பேசுகிறேன்.
அதுக்குள்ள எத்தனை மாப்பிள்ளைக்கு தான் நான் நோ சொல்ல போறேன்னு எனக்கே தெரியல. ஆனா ஒரு நாள்ல ஒரு நாள் எங்க வீட்ல இவனை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு உனக்கு கால் பண்ணி என்னை கூட்டிட்டு போன்னு நான் சொல்லத்தான் போறேன், பாத்துக்கோ.
அதெல்லாம் நடக்கும்போது பார்த்துக்கலாம்.